ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Stuffed Chapati roll செய்ய போகிறோம். அதுக்கு செய்ய தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு 6, தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, புதினா, துருவன கேரட் ஒரு கப். சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது ஒரு பெரியவங்க ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கான கண்டென்ட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். மொத்தமாக ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், அப்புறம் கட்டி கட்டிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எப்போ மாவு பிசைகிறப்போ இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு பிசைகிறது ஈஸியாக இருக்கும். மாவு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிருங்க. இப்போ மேலே ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு விட்டுடலாம். இல்லை நீங்கள் ஜஸ்ட் எண்ணெயை மட்டும் இல்லை நெய் மட்டுமே நீங்கள் தடவை கூட விடுறதுனா விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி ஜஸ்ட் அப்படியே ஃபுல்லாக கோட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா ஊறட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டஃபிங்கை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டஃபிங் செய்யறதுக்கு கடாய் காஞ்சிருச்சு. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 10லேருந்து 15 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சீரகம் போட்டுடலாம். சீரகம் லேசாக பொரியும் போதே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிப்போம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா இப்போவே அது போட்டால் தான் நல்லா அந்த வதங்கும் போது அந்த பச்சை வாசனை போகணும். இது ரொம்ப வெங்காயம் ரொம்ப வதங்கினாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த பதத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மிளகாவோட காரம், இஞ்சி பூண்டு வாசனை அதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கான உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவில் போட்டுப்போம், ஸ்டஃபிங் வரைக்கும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும் வெங்காயம். நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி அரைச்சி ஊற்றாதீங்க, அரைச்சி ஊற்றினா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கி அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போது திறந்து பார்த்துடலாம். தண்ணியே ஊற்றலை, ஆனால் இதுலேயே எவ்வளோ தண்ணி இதாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை ஃபஸ்ட்டே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப சீக்கிரம் வந்துடும், குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கேரட்டை வந்து இந்த ஸ்டேஜில் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கான மசாலாலாம் இப்போ நம்ம ஆட் பண்ணுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள். நான் சாம்பார் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாத்தூளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரம் தூக்கலாக வைங்க, ஏன்னா மேலே இருக்க சப்பாத்தி வந்து காரம் இருக்காது. அதனால் கொஞ்சம் காரம் தூக்கலாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா, அது ஆப்ஷனல். மசாலா எல்லாம் நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வந்து வதங்கட்டும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. சிம்லே வச்சு வதக்கிக்கோங்க, ஏன்னா இது போட்டிங்கன்னா சட்னி என்னன்னா ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் லேசாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா நல்லா வேகிற விட்டுறலாம். அப்புறம் எடுத்து நம்ம சப்பாத்திக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினாவையும் இது கூட சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்கு. உங்களுக்கு கொத்தமல்லி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி விடுவோம். தக்காளி நல்லா அந்த மசாலா நல்லா ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா நீங்கள் சப்பாத்திக்குள்ளே வச்சு தேய்க்கணும். அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக விட்டு கொதிச்சதும் நல்லா திக்னஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு உப்பு காரம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க. மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது உள்ள ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா பிளெண்ட் ஆகிருக்குங்க. இந்த கன்சிஸ்டன்சிலே இருக்கணும். எடுத்தீங்கன்னா நீங்கள் சப்பாத்திக்குள்ளே வச்சு தடவுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒட்டும். கொஞ்சம் நீங்கள் தண்ணியாக இருந்தீங்கன்னா சப்பாத்தி மாவு ஊறிடுச்சுன்னா நம்ம இது வந்து ஸ்டீமில் குக் பண்ணுவோம். அப்போ என்னாகும், ஒரு மாதிரி மாவெல்லாம் ஒரு மாதிரி இதாகி நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிசைஞ்சு வச்ச சப்பாத்தி மாவெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்திக்கு எப்படி உருண்டுவோம், உருட்டிட்டு சப்பாத்தி ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொன்றா நீங்கள் செஞ்சுன்னா லேட் ஆகும். ஃபஸ்ட்டு சப்பாத்தி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து வச்சுருங்க. ஒன்று ஒன்றா நீங்கள் வச்சு ரோல் பண்ணி ஸ்டீம் குக் பண்ணுறதுக்கு. இப்போது சப்பாத்தியாக தேய்ச்சாச்சு. இதில் நம்ம இப்போ வந்து ஸ்டஃபிங் பண்ணிடலாம்.
நிறைய ஸ்டஃபிங் கொடுக்காதீங்க, கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா நீங்கள் வந்து இதை வச்சா நல்லா அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களால் மூட முடியாது, ரோல் பண்ணுறதும் கஷ்டம். நிஜமாகவே மசாலா வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா சுற்றி எட்ஜஸ் வரைக்கும் இது பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம இன்னொரு ஒரு சப்பாத்தி வச்சு கவர் பண்ணிக்கலாம். எட்ஜஸ் எல்லாத்தையும் மட்டும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ஏன்னா அப்போ தான் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை நம்ம அப்படியே ரோல் பண்ணணும். சப்பாத்தியை ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாதீங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா கஷ்டம். ஏன்னா நீங்கள் எடுத்து இந்த மாதிரி போடுறதுக்கு. இந்த எட்ஜஸ் எல்லாத்தையும் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, ஏன்னா வந்து வெளியில் வராத மாதிரி இருக்கிறதுக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவோம். நம்ம உருட்டி வச்சுருந்த சப்பாத்தி எல்லாத்தையுமே வந்து இப்போது ஸ்டீமில் வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி இட்லி தட்டில் எடுத்து வேக வச்சுக்கோங்க. அதிகபட்சம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வெந்தால் போதும். மூடி போட்டுடலாம். இப்போ வெந்துருச்சு. வா, சூப்பராக வெந்திருக்குங்க. உங்களுக்கு வெந்துருச்சா இல்லையான்னு டவுட்டாக இருந்தால் ஜஸ்ட் இப்படி கத்தி வச்சு இப்படி குத்தி விட்டீங்க அப்படின்னா கத்தியில் ஒட்டாமல் வரும். நிஜமாகவே சூப்பராக இருக்குது. இப்போ இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற விடலாம். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம அதுக்கான கோட்டிங் ஒர்க்கும் பண்ணிப்போம். நம்ம வேக வச்சது இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒவ்வொன்றுத்தையும் ஒரு 3-3 பீஸாக மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பொடியாக கட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா செமையாக இருக்குங்க உள்ளே அப்படியே அந்த ஸ்டஃப்டு ரோல் எல்லாமே. அதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பேன் வச்சு ஜஸ்ட்டு ஒரு நல்லா வந்து மொறு மொறுன்னு மொறுகிற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஷாலோ ஃப்ரை மாதிரி. இது ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எள்ளோட அந்த கடித்து சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுமே நம்ம வேக வச்சுருக்கிறத இது மேலே வச்சு நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு இது வேண்டாம், நாங்கள் இப்படியே ஸ்டீம்டோடு எங்களுக்கு போதும் அப்படின்னாலும் ஓகே, அது நம்மளோட ஆப்ஷன் தான். நீங்கள் அதுவே அப்படியே நிறுத்திக்கலாம்.
இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே ஒரு சைடு இருக்கட்டும். அப்போ தான் நல்லா அந்த கோல்டன் ப்ரௌனும் ஒரு சைடு நல்லா வேகும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த ஸ்டஃபிங் நீங்கள் ரெடி பண்ணி நைட் சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு ஏதோ செஞ்சு வச்சது மிச்சம் இருந்ததுன்னா அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நிஜமாக செம்ம ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. மேடம் என்னால் வந்து தனியாக சப்பாத்தி எடுத்துகிட்டு போக முடியாது, தொக்கு எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா 2 in 1 மாதிரி ஒரே ப்ராசஸாக முடிஞ்சிடும். பசங்களுக்கும் வந்து நார்மலாக சப்பாத்தி அப்புறம் தக்காளி சட்னி இல்லை தக்காளி தொக்குன்னு கொடுத்தோன்னாக்கா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சாப்பிடுவாங்க. நீங்கள் அந்த தக்காளி தொக்கு கூட நீங்கள் வேணால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணுறதுனால நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். உருளைக்கிழங்கு போடுறதால கண்டிப்பாக நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப்போ இல்லைன்னா டொமேட்டோ சாஸோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாம். அந்த எள்ளெல்லாம் நல்லா அப்படியே ஒரு மாதிரி கோட்டான மாதிரி சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், நல்லா முருகணும். நம்மளுடைய Stuffed chapati roll ready ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிட்றதாங்க. நீங்கள் சைட் டிஷ் எதுவுமே தேவையில்ல, அப்படியே சாப்பிடலாம். ஏன்னா உள்ள அந்த தக்காளி மசாலாலாம் இருக்கிறதுக்கு வாசனை அப்படியே கம கமன்னு இருக்குது. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு மேலே வேணும்னா கொத்தமல்லி புதினா ஏதாவது கார்னிஷிங் பண்ணால் அது உங்களோட ஆப்ஷன். கெச்சப்போட வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க.